ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்கும் பயன் தரக்கூடிய முக்கியமான விஷயம். ஸ்லிம் சிவகாசின்னு பேர் வச்சுருக்கீங்களே, அப்போ உங்களுடைய சென்டருக்கு வந்தால் மட்டும்தான் உடல் எடை குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. முயற்சி உடையவங்க எல்லாராலையும் உடல் எடை குறைக்க முடியும். கம்மியான பட்ஜெட்டில் எப்படி வேணுமா? அப்போ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதாவது நம்மளோட உடல் எடை குறைப்பு அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. எக்ஸசைஸ், ஜிம்முக்கு போகிறது, ஒர்க் அவுட் பண்ணுறது, இதிலலாம் வந்து உடல் இளைச்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு 2 மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சுட்டு போய் ஒரு தந்தூரி சிக்கனோ அல்லது ஒரு கிரில் சிக்கனோ சாப்பிட்டீங்கன்னா அதுக்கான வெயிட் லாஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. ஒரு ஃபுல் பிரியாணி அல்லது ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற வெயிட் லாஸ் அப்படிங்கிறது கிடைக்காது. உடற்பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய உடலை ஷேப்பாக குறைய வைக்கிறதுக்கு ஒரு 20% மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்யும். அப்போ எது உங்களுக்கு 80% உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஹெல்த்தான டயட் தான் நமக்கு உதவி செய்யும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, டயட் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரே உதாரணமாக ஒரு சிலர் வந்து கூலாக குடிச்சு எடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் ஐட்டமாக குடிச்சு எடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூணு வேளையில் ஒரு வேளை மட்டுமே சாப்பிட்டு ஒரு சிலர் வந்து உடற்பயிற்சியில் டயட் எடுப்பாங்க. ஸோ இந்த டயட் முறைகள் எல்லாமே வந்து எல்லாருக்கும் ஒத்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒத்து வராது. ஒவ்வொருத்தர் உடம்புக்கும் ஒவ்வொரு வகையான டயட் அப்படிங்கிறது தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நான் எப்படி இதை தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து கூலாக குடிச்சும் டயட் மெயின்டைன் பண்ணியிருக்கேன், அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணியும் உடம்பை குறைக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக எனக்கு கை கொடுத்தது அப்படிங்கிறது ஹெல்த்தி டயட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஹெல்த்தி டயட் அப்படிங்கிறத நான் டயட்டிஷியன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம ஸ்லிம் சிவகாசிலையும் எடை குறைப்புக்கு நீங்கள் வந்து நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து முதல்ல எடுக்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பயம், அச்சம் அப்படிங்கிறது கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் எங்கள் சென்டருக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நீங்கள் ஹெல்த்தாக இருக்கணும், உங்கள் உடலை வந்து அழகாக ஆக்கணும், அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை கொண்டு வரணும்.
என்ன மாதிரி வீட்டில் முடங்கி கிடக்கிற எல்லா பெண்களும் வெளியே வரணும் அப்படிங்கிற நோக்கில் தான் இந்த பதிவு நான் பண்ணுறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிட் லாஸ் ஸ்லிம் சிவகாசி சென்டரில் டயட்டிஷியன் இருக்காங்க. அது மாதிரி ஜிம் ட்ரெயினர் மாதிரி உங்களை ட்ரிம் பண்ணக்கூடிய ட்ரெயினரும் இருக்காங்க. ஸோ உங்கள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லிம் சிவகாசியில் எக்ஸாம்பிளாக வெயிட் லாஸ் எடுத்த நான் இருக்கேன். ஸோ இந்த மூன்று முறைகளுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில், அதாவது ஹெல்த்தி டயட் எப்படி எடுத்துக்கிறது, இது போக சின்ன சின்ன ஒர்க் அவுட் வீட்டிலையே செஞ்சு எப்படி நீங்கள் உங்கள் உடலை அழகாக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருந்து நம்ம போட போகிற ஃபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட். ஸ்லிம் சிவகாசியோட ஆன்லைன் ஹெல்த்தி டயட்டில் சேரணுமா? நான் சொல்ல போகிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 8940265767. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய வீடியோ காலில் உங்களுக்கான டயட்டிஷியன் மற்றும் யோகா டீச்சர்ஸ் இவங்க மற்றும் உங்களை ட்ரெயின் பண்ணுறக்கூடிய ட்ரெயினர் இவங்க எல்லாருமே வீடியோ கால்ஸ் மூலமாகவே உங்களை ஹெல்த்தியான டயட்டில் உங்களை எடை குறைய வைக்க தயாராக நம்ம ஸ்லிம் சிவகாசியில் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால் உங்களை வீட்டில் இருந்தபடியே உடல் எடை குறைய வைக்க முடியும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால். நீங்கள் ஹெல்த்தியான முறையில் உடல் எடை குறைய உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். உங்களுடைய உடம்பை ஹெல்த்தாக பார்த்துக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்லிம் சிவகாசி சாந்தலட்சுமி. நன்றி.